ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற தன்பாத் அப்படின்ற மாவட்டத்தில் தனியார் பள்ளி ஒன்று இருக்குது. அந்த தனியார் பள்ளியில் கடந்த 10ஆம் தேதி பள்ளி மாணவிகள் எல்லாமே பரீட்சை முடிஞ்ச உடனே பேனா தினம் அப்படின்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க கடைசி பரீட்சையில் நம்மெல்லாம் இங்க் அடிச்சு கலர் பொடி அடிச்சு விளையாடுவோமே, அதே தினம் தாங்க. ஆனால் அங்கே இருக்க மாணவிங்க ரொம்ப டீசெண்டாக ஒவ்வொரு மாணவிகளும் அவங்களோட தோழிகளோட சட்டையில் வந்து அவங்களோட பெயர் எழுதுறது, ஏதாவது வசனம் எழுதுறதுன்னு சொல்லி எழுதி விளையாடி இருக்காங்க. இதை பார்த்த பள்ளி முதல்வருக்கு அப்படி என்ன கோவம் வந்துச்சோ தெரியல, எல்லா மாணவிகளோட சட்டையும் கழட்டிட்டு, அதாவது 80 மாணவிகளோட சட்டையை கழட்டிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காரு. சட்டை இல்லாம மேல அந்த கோட்டோட கவரை மட்டும் போட்டுட்டு வீட்டுக்கு வந்த மாணவிகளோட பெற்றோர் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா நடந்துச்சு என் பொண்ணுக்குன்னு சொல்லி எல்லா மாணவிகளோட பெற்றோர்களுமே திரண்டு பள்ளிக்கு வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. பிறகு அந்த இடத்துக்கு வந்த காவல்துறையினர் அப்புறம் மாவட்ட ஆட்சியாளர் எல்லாருமே இந்த பிரச்சனையை புரிய வச்சு அங்கிருந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இது பத்தி முதல்வர்கிட்ட விசாரணை நடத்தப்பட்டு வருது. ஏண்டா ஒரு இங்கு பேனா வச்சு விளையாண்டதுக்காடா இவ்வளவு பெரிய வேலையை பார்த்து விட்ட, யாரா நீ அப்படின்னு கேட்கணும் போல தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.